மயிலாடுதுறை மாவட்டத்தில் 5 வயதிற்குட்பட்ட 68,000 குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து முகாம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர், எம்பி, எம்எல்ஏ குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கி தொடங்கி வைத்தனர். இந்தியாவில் போலியோ நோயை அறவே ஒழிக்கும் வகையில் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டு வருகிறது. தமிழகம் போலியோ இல்லாத மாநிலமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டிற்கான போலியோ சொட்டு மருந்து முகாம் தமிழகத்தில் பொது சுகாதாரம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையால் 7 மாவட்டங்களில் நடத்தப்படுகிறது. அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் போலியோ சொட்டு மருந்து முகாம் நடைபெற்றது. மயிலாடுதுறை பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்தில் மாவட்ட ஆட்சியர் HS Srikanth, Mayiladuthurai MP Sudha, MLA Rajkumar குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கி தொடங்கி வைத்தார். 68,000 குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு 582 மையங்களில் போலியோ சொட்டு மருந்து குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.